ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோங்க. இது வான்கூவரில் இருக்கிற ஒரு பேஸ் ப்ரோ ஷாப்ஸ். இந்த கடை வந்து ரொம்பவே ஃபேமஸுங்க. Hunting, fishing, camping, outdoor recreation equipments என்ன வாங்கணுன்னாலும் எல்லாமே இந்த கடையில் இருக்கும். இந்த கடையில் உனக்கு என்ன வேலைன்னு தானே கேட்குறீங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இந்த கடையை உள்ளே போய் பார்க்கணுன்னு. அவ்வளோ சூப்பரான ஆர்கிடெக்சருங்க. உள்ளுக்குள்ளே இதோட டிசைன் வந்து அவ்வளோ சூப்பராக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த கடையில் தான் இந்த இந்த பெரிய சூப்பர் சூப்பர் மார்க்கெட்னு இதை என்ன சொல்கிறதுனே தெரில. ஓகே, இந்த கடையில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அக்வேரியம் இருக்கும். இந்த கடையோட ஹைலைட்டே அந்த அக்வேரியம் தான். அதை பார்க்குறதுக்காகத்தான் நான் இன்றைக்கி வந்தேன். உல மொத்தமாக நார்த் அமெரிக்கன் கண்ட்ரீஸில் நூற்றி எண்பது ஷாப்ஸ் இவங்களோட ஷாப்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அந்த மேல இருக்கிறது அழகா இருக்கு.
இது பாருங்கள், இந்த இந்த ரூஃப் பாரு, இந்த சீலிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு ஸ்கை மாதிரி பறவைகள்லாம் பறக்கிற மாதிரியும், ஒரு மவுண்டன் கிளிஃப் மாதிரியும், அதுலேருந்து மானு ஆடு இது மாதிரிலாம் பார்க்குற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதை பாருங்கள், இவங்க தான் ஹைலைட்டே. இந்த அக்வேரியம் தான் இந்த பேஸ் ப்ரோ ஷாப்பில் ரொம்பவே ஹைலைட்டான ஒரு விஷயம். இது ரொம்பவே பெருசாகவும் இருக்குங்க, பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இயர்லி ஒன்ஸு இதுக்குள்ளே டைவ், அதாவது உள்ளே இறங்க விடுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அப்போ இவ்வளோ மீனெல்லாம் இருக்காது. பட் இதுக்குள்ளே வந்து போகலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே பிடிச்ச இடம். இந்த அக்வேரியமை பார்க்குறதுக்கே நிறைய பேர் வருவாங்க. இந்த மீன் ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு இருக்கும் தெரியுங்களா? கேமராவில் இப்போ நான் பா காமிக்கிறதுக்கு குட்டியாக தெரியுது பாருங்கள். பக்கத்தில் போகிறவங்க மனுஷங்களுக்கும் அந்த மீனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்கள். நல்ல பெரிய பெரிய மீனுங்க. இதே மாதிரி இந்த இடத்துல மீன் பிடிக்கிற எல்லா விதமான எக்யூப்மெண்ட்ஸும் கிடைக்குங்க. ஃபிஷ்ஷிங் சென்டர்னே அந்த இதுக்குள்ளே இருக்கும். அந்த இடத்துல போனீங்கன்னா எல்லா டைப்ஸ் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸும் டேக்கிள்ஸும் உங்களுக்கு இங்கே கிடைக்கும்.
இங்கே பார்த்திங்கன்னா தூண்டில், எவ்வளோ விதவிதமான தூண்டில், அதில் போடுற அந்த முள் எல்லாம், ஹூக்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே வந்து ஃபிஷ்ஷிங்க்கான இடம். ஃபிஷ்ஷிங் டேக்கிள்ஸு, ஃபிஷ்ஷிங் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். இப்போது கடலில் மீன் பிடிக்க போகிறவங்களாகட்டும், எல்லா விதமான மீன் பிடிக்கிற உபகரணங்களும் இந்த கடையில் ரொம்பவே சூப்பராக கிடைக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பக்கி கார்ஸு, அவுட்டோருக்கு தேவையான பக்கி கார்ஸு, அதே மாதிரி அந்த படகுங்க. அந்த நாங்கள் வின்டரில் வந்திருந்தனால அந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்லாம் ரொம்பவே சூப்பராக அதில் இருந்தது. நிறைய பேர் இந்த குழந்தைங்களோட வின்டர் டெக்கரேஷன் பண்ண இடத்துல தான் இருந்தாங்க. எவ்வளோ குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்டஃபீஸ் எல்லாம் நிறைய இருந்தது. நிறைய பொம்மைங்களும் நல்லா அழகழகான குட்டி குட்டி காருங்க, கிஃப்ட் ஷாப்ஸு, அதே மாதிரி இந்த வின்டர் கியர்ஸு, துணிங்க எல்லாமே சூப்பராக இருந்தது இந்த கடையில். நான் எப்பவும் போகிற மாதிரி குழந்தைங்க செக்ஷன் போயிட்டு இங்கே குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன். அது ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. ரொம்பவே க்யூட்டாக இருந்தது குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸுங்க. எல்லாமே செக்ஸில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த குழந்தைங்களோட ஸ்வெட்டர்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. கெமஃப்ளாஜ்ட் ஸ்வெட்டர் ஒன்று இருக்குது, அதுவும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்க போடுற மாதிரி சைஸு. லேடிஸு, மென்ஸு எல்லாரோட அப்பேரலும் தனித்தனியாக சூப்பராக இருந்தது. இந்த கடையில் கிடைக்காத பொருட்களே இல்லைங்க. எல்லாமே ஃபுட்வேர்லேருந்து, சன்கிளாஸஸ்லேருந்து, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லேருந்து, ஃபிஷ்ஷிங் கியர்லேருந்து, ஹண்டிங்க்கு ஹண்டிங்க்கு தேவையான க்ளோதிங்கு அவ்வளவும் இங்கே கிடைக்கும்.
அப்புறமா நாங்கள் முடிச்சு வந்த இடம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஃபுல்லாக துப்பாக்கி வச்சுருந்தாங்க. ஹண்டிங்க்கு வேட்டை துப்பாக்கிங்க விற்கிற இடம். அந்த இடம் மட்டும் நம்மளாக போய் எடுக்காத மாதிரியும் கவுண்டர்லேருந்து வாங்குற மாதிரி இருந்தது. மற்ற எல்லா இடமும் நம்ம போய் நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கலாம். இதோ பாருங்கள் இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்க. அந்த இடம் உள்ளுக்குள்ளே போகும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. இந்த கடையை நாங்கள் சுற்றி பார்க்குறதுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.